நீங்க புரிஞ்சுக்கங்க, அல்லாஹ்வோடு இருக்க வேண்டுமா? அவன் தொடர்பில் இருக்க வேண்டுமா? நான் செய்த வணக்கத்தாலும் தியாகத்தாலும் தர்மங்களாலும் என்னுடைய ஹஜ்ஜு உம்ராக்களை கொண்டு அல்லாஹ்வின் பேரன்பை நான் பெற்றிருக்கிறேன். அதில் நான் தொடருவதற்கு என் உறவோடு நான் தொடர வேண்டும். எனக்கெல்லாம் காரணம் காரியம் இல்லாமல் உறவுகள் வீணடிக்கப்படுகிறது, உறவுகள் புறக்கணிக்கப்படுகிறது, உறவுகளை விட்டும் சமூகம் விலகி போகிறது. சொந்த பந்தங்கள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள். சொந்த பந்தங்களோடு நெருக்கம் குறைந்து கொண்டே வருகிற காலமாக இருக்கிறது. அவங்க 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 பொறுப்பு போதும் என்று நினைக்கிற காலம். நான் நல்லா இருக்கணும், என் மனைவி மக்கள் நல்லா இருக்கணும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகள் விஷயத்தில் கூடுதலாக பேசுகிறார்கள். உங்கள் 3 வேளை உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, உங்கள் நீண்ட ஆயுள் உங்கள் உறவை கொண்டே கிடைக்கும். நீண்ட ஆயுள் உறவை கொண்டே கிடைக்கும். உறவோடு ஐக்கியம் இருக்குமா? அல்லாஹ் உங்க ஹயாத்தை நீட்டி விடுவான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா? உறவை கொண்டு கிடைக்கிற 3 விஷயம். ஒன்று, ஹயாத்து நீளும். சரி, இப்போ சில பேர் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஒழுங்காக தான் இருக்கிறோம், நம்ம சேர்ந்து தான் இருக்கிறோம், நம்ம தொழுத தொழுகையோடு அல்லாஹ் நம்ம கூட இருக்கணுமே, நம்ம உறவை சேர்ந்து இருக்கணும், சேர்ந்து தான் இருக்கிறோம். உறவு நம்மளை சேர்றது இல்லையே, நாம சேருகிறோம், அவங்க சேர்றது இல்லை. நம்ம கொடுக்கிறோம், அவங்க நம்ம கூட நெருக்கமாகிறது இல்லையே.